தலைமறைவாகியுள்ள முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மற்றும் இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கு மாறுவேடங்களில் பல புலனாய்வு குழுக்கள் பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கிரிபாத்கொட பகுதியில் போலி பத்திரத்தை பயன்படுத்தி அரசாங்க நிலத்தை விற்பனை செய்த வழக்கில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய மகர நீதவான் காஞ்சனா நிரஞ்சலா டி சில்வா சமீபத்தில் உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பிரசன்ன ரணவீரவை கைது செய்வதற்காக நாடு முழுவதும் 10 சந்தேகத்திற்கிடமான இடங்களில் சோதனை நடத்தப்பட்டுள்ளதாகவும் இதுவரை அவர் குறித்து எந்த தகவலும் இல்லை என்றும் குற்ற புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மாவரமாண்டிய, கிரிபாத்கொட, கிரிலாவல, நீர்கொழும்பு, கம்பஹா, களனி மற்றும் வத்தலை உள்ளிட்ட 10 பகுதிகளில் சோதனை நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் கொழும்பில் உள்ள புதுக்கடை நீதிமன்றினுள் பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக தேடப்படும் இஷாரா செவ்வந்தியை கண்டுபிடிக்க நாடு முழுவதும் சுமார் 200 இடங்களில் சோதனை நடத்தப்பட்டதாகவும் ஆனால் அவர் பற்றிய எந்த தடயமும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மார்ச் 7ஆம் திகதி முதல் காணாமல் போயுள்ளதுடன் பாதாள உலக தலைவர் சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட திகதியான பிப்ரவரி 19ஆம் திகதி முதல் இஷாரா செவ்வந்தி காணாமல் போயுள்ளார். இந்த நிலையில் இருவரையும் கைது செய்வதற்கான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார்.